இந்த விசுவாசத்தின் வழித்தடங்களில் ஏதேனிலிருந்து வெறுமையான கல்லறை வரையிலே நாள் முப்பத்தி இரண்டு. இதிலே வந்து மற்றவர்களை அழைக்கும் அடிச்சுவடுகள் அப்படின்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். குறிப்பாக இயேசு ஆண்டவர் தம்முடைய சீடர்களை எவ்வாறு அவர் அழைத்தார் என்கின்றதை இந்த நாளுடைய திருமறை பகுதியிலே நாம் படிக்க கேட்டோம். பொதுவாகவே இந்த கிரேக்க பாரம்பரியத்தில் இந்த சீடர்களை அழைத்தல் என்பது ரொம்ப காமனான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இயேசுவுக்கு பிறகு இல்லைன்னா அவருடைய சமகாலத்தில் வாழக்கூடியவர்கள், குறிப்பாக அந்த கிரேக்க தத்துவ அறிஞர்கள் அப்படின்னும் போது நமக்கு ஞாபகம் வரக்கூடியவர்கள் வந்து Socrates, Plato, Aristotle, Rene Descartes, இந்த மாதிரி இறையியலாளர்கள். நம்ம பொதுவாக வந்து இந்த கிரேக்க இறையியலாளர்களை நாம் இயேசுவிடத்திலிருந்து தவிர்த்து நம்ம பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் நற்செய்தி நூல் எழுதப்பட்டது நோக்கமே இவங்களுக்கு எதிராக தான். யாருக்கு எதிரானா இந்த சா பிளாட்டோ, சாக்ரட்டிஸ்க்கு எதிராக. ஏன் அப்படின்னா, இப்போ எருசலேமும் யூதேயாவும் இந்த பகுதியும் ரோம கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அப்போ ரோமர்கள் பொதுவாகவே அந்த கிரேக்கர்கள் அந்த ஞானத்தை கொண்டாடக்கூடியவர்கள். பைபிளை கூட வசனத்துக்கு கிரேக்கர்கள் ஞானத்தை தேடுகிறார்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ ஏன் அப்படி சொல்ல வரேன்னா, யோவான் வந்து என்ன சொல்றாருன்னு ஆரம்பிக்கும் போதே வந்து ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது அப்படின்றது. அந்த அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டாயிற்று ஒன்றும் அவரே அல்லாமல் உண்டாகும். ஏன் அப்படின்னா இந்த அறிவியலாளர்கள், இந்த சாரி தத்துவ பிலாசபர்ஸ், இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஞானம் தான், அறிவு தான் பெருசு அப்படின்னு சொல்றாங்க. யார் காலகட்டத்தில்னா இயேசுக்கு காலகட்டத்தில். இப்ப சீடர்கள் என்ன சொல்றாங்கன்னா கடவுள் அப்படின்றாங்க. கடவுள் தான் எல்லாத்தையும் படைச்சார், கடவுள் தான் ஞானத்துக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம அறிவு தான் எல்லாமே, நம்முடைய ஞானம் தான் எல்லாமே அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்ப இவங்களை சேலஞ்ச் பண்றதுக்கு தான் யோவான் நற்செய்தி நூல்ல இந்த ஞானமே வந்து கடவுளிடத்துல இருந்து தான் பிறந்தது அப்படின்றத அவர் சொல்றாரு. அப்போ இந்த சீடர்களுக்கும் இயேசு, யோவான், அப்புறம் கிறிஸ்தவர்கள், இந்த சீடர்களுக்கும் இந்த அறிவியலாளர்கள், அதாவது தத்துவ அறிஞர்கள் சாக்ரடீஸ், பிளாட்டோ, இவங்களுடைய சீடர்களுக்கும் இவங்க குழுக்கும் ஒரு டக் ஆஃப் வார் நடக்குது இயேசுடைய காலகட்டத்துக்கு பிறகு. எது பெருசு, கடவுள் பெருசா ஞானம் பெருசா அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கு. இப்போ இதே சாக்ரடீஸ் அவரும் சீடர்களை அழைக்கின்ற நிகழ்வுகள் அவங்களுடைய புத்தகங்கள்ல அவங்களுடைய வரலாற்று நூல்ல பதிவு செய்ய போகிறது. அவருடைய மிக தலை சிறந்த சீடன் வந்து ஜெனோஃபெனே அப்படின்றவர். அந்த ஜெனோஃபோன் ஜெனோஃபோன் அப்படின்றவரை வந்து சாக்ரடீஸ் எப்படி அழைக்கிறாருன்ற ஒரு கதை ஒன்று இருக்குது. என்னன்னா, ஜெனோஃபோன் வந்து ஒரு குறுகிய வழியில நடந்து போயிட்டு இருக்கும்போது சாக்ரடீஸ் வந்து ஒரு குச்சியை வச்சு தடுப்பார். தடுத்துட்டு அவர்கிட்ட சில கேள்வி கேட்பாராம். இந்த பொருள் எங்க கிடைக்கும், இந்த பொருள் எங்க கிடைக்கும் அப்படின்ட்டு. அப்போ அவர் இது அங்க கிடைக்கும் அங்க கிடைக்கணும் போது இந்த பொருள் யார் இவ்வளோ சிறப்பா செய்யுது அப்படின்னு கேட்டாராம். அப்ப இவங்க அதை நல்லா செய்யறாங்க அப்படின் போது அடுத்த கேள்வி கேட்டாராம், மனிதனை நல்ல மனிதனை யார் உருவாக்குவது அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரியல அப்படின்னு செனோஃபோன் சொல்லுவாராம். அப்ப சாக்ரடீஸ் சொல்லுவாராம், என்ன என் பின்னாடி வா, உனக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்ட்டு அவரை தன்னுடைய சீடனாக சேர்த்துக்கொண்டு வாழ்வை குறித்தும் ஞானத்தை குறித்தும் சாக்ரடீஸ் ஜெனோஃபோனுக்கு சொல்லி கொடுத்ததாக வரலாறு இருக்குது. அது அவர் சொல்ற அதே வார்த்தை தான், ஃபாலோ மீ அண்ட் லேர்ன் அப்படின்னு சாக்ரடீஸ் வந்து ஜெனோஃபோன் கிட்ட சொல்றாரு. அதே மாதிரி வந்து பிளாட்டோவும் மற்ற அறிவியலாளர்களும் தம்முடைய சீடர்களை குழுவாக சேர்த்து அவங்க மூலமாக தங்களுடைய ஞானங்களை தங்களுடைய அறிவை பரப்புவது வழக்கமா இருக்கிறது. இப்போ இயேசுவும் தம்முடைய சீடர்களை அழைக்கிறார். இவங்க யாரை தெரிந்து கொள்கிறார்கள் என்றால், இந்த சாக்ரடீஸ் இந்த மாதிரி அறிவியலாளர்கள் தத்துவ அறிஞர்கள் யாரு நல்ல ஞானத்துல நல்ல சிந்திக்க கூடவங்களோ அறிவாளிகளோ அப்படி பர்ஃபெக்டான இன்டெலிஜென்ட்டான மற்றவர்களோட ஒரு ஸ்டெப் அஹெடாக இருக்கக்கூடியவங்களை தான் தெரிந்து கொள்வார்கள். அந்த கூட்டத்திலே பார்க்கும்போது யார் கொஞ்சம் நல்லா ஞானத்தோடு இருக்கிறாங்களோ அப்படிப்பட்ட ஞானவான்களை தெரிந்து தெரிந்து கொண்டு அவங்களை அதிகமான ஞானவான்களாக மாற்றுவது இவங்களுடைய வழக்கம், இந்த தத்துவ அறிஞர்களுடைய வழக்கம். ஆனா இயேசு வந்து நேர்மறையான ஒரு மனிதராக இருக்கிறார், அதாவது எதிர்மறையான ஒரு மனிதராக இருக்கார். எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இவர் அழைக்கிறவங்க யாருமே அறிவியலாளர்கள் கிடையாது, படிச்சவங்க கிடையாது, நல்ல ஞானவான்கள் யாருமே கிடையாது. எல்லாமே சாதாரண உழைக்கும் வர்க்கத்தை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகின்றார். அவர் தெரிந்து கொள்கிற ஒவ்வொரு நபர்களையும் அவங்களுடைய உழைப்பிலிருந்து தெரிந்து கொள்கிறார், உழைக்கும் இடத்திலிருந்து தெரிந்து கொள்கின்றார். இப்போ இன்னைக்கு யாரை பார்க்கிறோம்? ரெண்டு பேர் பார்க்கிறோம். ஒருத்தர் யாரு? யோவானும் இல்ல பாருங்க, பேதுருவும் அந்திரேயா. ரைட்டா? பேதுருவும் அந்திரேயா. சரி, இவங்கள விட்டுருங்க, இவங்க மீனவர்கள். இப்போ நம்மால் இருக்கிறார் லேவி. யாரு? யார் அவரு? மத்தேயு. அவரு தான் கொஞ்சம் படிப்பாளி. அவர் தான் கொஞ்சம் படிப்பாளி. ஏன் அப்படின்னா அவர் எங்க வேலை செஞ்சுட்டு இருக்காருன்னா சுங்கத்துறையில் வரி வசூலிக்கும் இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கார். அவர் கொஞ்சம் ரொம்ப படிச்சவர். அந்த கூட்டத்திலே நியாயமா அதிகம் படித்தவர் என்பவர் யாருன்னா இவர் தான், மத்தேயு அவர் தான். இப்ப அவர் எங்க அழைக்கிறார்னா சுங்கத்துறையில் கணக்கு எழுதிட்டு இருக்கும் போது கூப்பிடுறார், என்னை பின்பற்றி வா அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் எங்கெல்லாம் வேலையில இருக்கிறாங்களோ அவங்கள அப்படியே கூப்பிடுறார். இப்ப கூட இவங்க என்ன வேலையில இருக்கிறாங்களா, அந்த நான்காம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க.
இயேசு கலிலேயா
ஆ, கலிலேயா கடலோரமாய். நீங்க எத்தனை பேர் போய் அதை பார்த்து படிச்சீங்க? கலிலேயா கடலா ஏரியா? ஆ? ஏரி தான். கலிலேயா வந்து ஏரி தான். அது உண்மையிலே வந்து இன்னைக்கும் அது ஒரு ஏரியா தான் இருக்குது. அதோடைய இது பார்க்கும்போது நார்த்துலேருந்து சவுத், வடக்குலேருந்து தெற்கு வரை பார்த்தீங்கன்னா பதிமூன்று மைல் நீளம். அதே மாதிரி கிழக்குலேருந்து மேற்கு வரை பார்த்தீங்கன்னா எட்டு மைல், ரைட்டுங்களா? அது வந்து ஒரு ஓவலான ஷேப், முட்டை வடிவமான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியது இந்த கலிலேயா கடல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா வந்து கிரேக்கர்கள் வந்து அதை வந்து கடலுன்னு கூப்பிடுறது கிடையாது. கிரேக்கத்துல கடலுக்கு என்ன பேர்னா தலாசா அப்படின்றது தான் அதோடைய பேர். ஆனா அவங்க லிம்னே அப்படின்ற வார்த்தையை தான் கலிலேயாவுக்கு பயன்படுத்துறாங்க. லிம்னேன்னா லேக் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா அர்த்தம் அது ஒரு ஏரி. அப்ப எப்படி அலை அடிக்குது அப்படின்னா, அந்த ஏரி சாதாரண ஏரி கிடையாது. அது கொஞ்சம் நீண்ட அகலமுடைய ஏரி இருந்தனால அங்க அந்த காற்றழுத்தம் அதெல்லாமே இருக்கக்கூடியது. அது வந்து ஏரின்னு நம்ம பார்த்தா சொல்ல முடியாது, கடல் போல இருக்கக்கூடிய ஒரு ஏரி. அதனால தான் பல நேரங்களில் நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுறோம் அதை வந்து கடல் அப்படின்ட்டு. இப்போ அந்த கலிலேயாவில் அறுநூற்றி எண்பது அடி ஆழம் அந்த கலிலேயா கடலோ ஏரியோ, நம்ம வழக்கத்தின்படி கடல்லே வச்சுக்கலாம். எவ்வளோ இது ஆழம்? அறுநூற்றி எண்பது அடி ஆழம் இருக்கக்கூடிய ஒரு இது. இது வந்து யோர்தான் அந்த இது ஒட்டி ஓடக்கூடிய ஒரு நதியாக, அதாவது ஒரு ஏரியாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க அதோடைய ஜியோகிராபிக்கலா பார்க்கும்போது. இப்போ அங்க கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பதுக்கு அதிகமான படகுகள் இருந்திருக்கு இயேசுவின் காலத்துல. அந்த இதுல வந்து மீன் பிடிப்பதற்கு கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பதுக்கும் அதிகமான படகுகள் பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லப்படுகிறது. அப்புறம் மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம் கலிலேயா. இருநூற்றி நாற்பது போட் அப்படின்னா சாதாரண விஷயம் கிடையாது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அப்ப அவங்க அவ்வளோ ஆயிரம் மீன்கள் அங்க கிடைக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா, அங்க இல்லாத மீனே இல்லை, அந்த அளவுக்கு எல்லா மீன்களும் அங்க கிடைக்கும் அப்படின்றாங்க. இப்போ அங்க வந்து பல வகையில மீன் பிடிக்கிறாங்க. அதுல ரெண்டு முக்கியமான வகை அப்படின்றது வந்து, முதல் வகை எப்படின்னா வலைகளை வீசுதல், கேஸ்டிங் நெட் அப்படின்னுவாங்க. என்ன பண்ணுவாங்க, ஒரு போட்ல இருந்து வலையை வீசும் போது மீன்கள் அதுக்குள்ள மாற்றுறது என்ன பண்ணுவாங்க, இழுப்பாங்க. இன்னொன்னு ஒரு வகை வந்து டிராக் நெட் அப்படின்னுவாங்க. என்ன பண்ணுவாங்க, இங்க ஒரு படகு இருக்கும், அங்க ஒரு படகு இருக்கும். இங்கிருந்து கயிறு போட்டு என்ன பண்ணுவாங்க, நடுவுல அந்த வலையை வீசி அப்படியே இழுத்துட்டு வந்து ரெண்டு படகும் சேர்த்து மீன் பிடிப்பாங்க. ரைட்டா? இது ஒரு வகை. இப்ப இவங்க எந்த வகையை சார்ந்தவர்கள் என்றால், நீங்க அந்த வாசித்து பாருங்க பதினெட்டாம் வசனத்துல.
இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு என்னப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற போது,
ம் ம் ரைட். அப்போ இவங்க எப்படிப்பட்டவங்கன்னா, நான் சொன்ன முதல் வகை, அதாவது ஒரு போட்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, வலையை தூக்கி வீசுற அடிப்பாங்க. நீங்க அந்த வலையை தூக்கி வீசுற அடிக்கிறதால சாதாரண காரியம் கிடையாது. நல்லா ஷோல்டரு பவர் இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். நீங்க நானும் வீசணும்னு வச்சுக்கலாம், படகு பக்கத்திலே தான் விடும். ஆனா இந்த ஷோல்டர் பவர் நல்லா மசில் பவர் இருக்கிறவங்க தூக்கி வீசுற வச்சாங்கன்னா அது வந்து ரொம்ப தூரம் போகும். அவங்க எவ்வளவு தூரம் தூக்கி அடிக்கிறாங்களோ அவ்வளவு தூரம் அவங்களுக்கு மீன் பிடிப்பதற்கான வாய்ப்பு. அப்போ நம்ம இங்க புரிந்து கொள்கிறது வந்து, இப்போ நான் சொன்ன டிராக் நெட் அப்படின்றது வந்து அதுக்கு ஸ்ட்ரென்த் எல்லாம் தேவை கிடையாது. ரெண்டு கப்பல் போயிட்டு அப்படியே இழுத்துக்கிட்டு போக வேண்டியதுதான். அது கப்பலுடைய விசையில மீன் பிடிப்பாங்க. இது அப்படி கிடையாது. இது அவனுடைய சுய பலத்தினாலே, தன்னுடைய தோள் பலத்தினாலே பிடிக்கக்கூடிய வகை அது. அப்பனா வந்து இவங்க கடின உழைப்பாளிகள். யாரு?
பேதுருவும் அந்திரேயா
பேதுருவும் அந்திரேயாவும். ரைட்டா? அப்போ அந்த அளவுக்கு தோள் வலிமை கொண்டவர்கள், அந்த வலைகளை தூரமாக வீசி பிடிக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தவர்கள். ரைட். அடுத்தது வாசிங்க.
அவர்களை கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார்.
ஆ ரைட், இது ஒரு குரூப். இப்ப இருபத்தோராம் வசனத்தை வாசிங்க.
அவர் அவ்விடம் விட்டு போகையில் வேறே இரண்டு சகோதரராகிய செபதேயுவின் மகன் யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் தங்கள் தகப்பன் செபதேயுனுடனே படவிலிருந்து தங்கள் வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிற போது,
ம் ரைட், இங்க ரெண்டு பேர் பார்க்கிறோம். இவங்களும் என்னன்னா வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். இவர்களும் அந்த குரூப்பை சார்ந்தவங்க தான். எந்த குரூப்பை சார்ந்தவங்க? வலையை வீசுகிறவர்கள் அப்படின்றது, வலையை வீசுகிற குழுவை சார்ந்தவர்கள் அப்படின்றது நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. ரைட். அப்ப எத்தனை மீனவர்களை ஆண்டவர் கூப்பிடுறாருன்னா நாலு பேர் கூப்பிடுறாங்க. இந்த நாலு பேருமே கடின உழைப்பாளி. ஒன்னு பேதுரு, இன்னொன்னு அந்திரேயா, இன்னொன்னு யோவான், இன்னொன்னு யாக்கோபு.
யாக்கோபு.
இந்த நால்வரை இயேசு ஆண்டவர் தம்முடைய ஆஹ் திருப்பணியின் ஆஹ் அடிச்சுவடுகளாக நாம் பார்க்கிறோம். ரைட். இப்ப என் கேள்வி என்னன்னா, இவங்களை இன்னைக்குதான் இயேசு பார்த்திருப்பாரா அப்படின்னா கண்டிப்பா இல்லை. இவங்களை குறித்து அவர் முன்னராகவே அறிந்திருக்கிறார். யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஆஹ் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிங்க.
யோவானும் யோவானும் அவனுடைய சீஷரில் அவருடைய சீஷரில் இரண்டு பேரும் நிற்கும் பொழுது இயேசு நடந்து போகிறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான்.
ம் ம்
அவன் அப்படி சொன்னதை அவ்விரண்டு சீஷரும் கேட்டு இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
ம்
இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்கிறதைக் கண்டு, என்னை தே என்ன தேடுகிறீர்கள் என்றார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்பதற்கு போதகரே என்று அர்த்தமாம்.
ரைட். அந்த ரெண்டு பேர் யார் பாருங்க.
வாசிங்க தொடர்ந்து.
யோவான் அவர் வந்து வந்து பாருங்கள் என்றார். அவர்கள் வந்து அவர் தங்கியிருந்த இடத்தைக் கண்டு அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய பத்து மணி வேளையா இருந்தது. யோவான் சொன்னதை கேட்டு அவருக்கு பின் சென்ற இரண்டு பேரில் ஒருவன் சீமோன் பேதுருவின் சகோதரனாகிய அந்திரேயா என்பவன். அவன் முத முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசையாவை கண்டோம் என்று சொன்னான். மேசையா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம்.
மெஸ்ஸியா என்பதற்கு கிறிஸ்து. இப்போ வந்து இந்த ரெண்டு பேர் யாரு? பேதுரு, அந்திரேயா. அப்ப இயேசு அழைத்தது யாரு? அப்போ இயேசு முதல் முறையாக இவர்களை பார்க்கல. ரைட்டா? நம்ம என்ன நினைக்கிறோம், இயேசு வந்து இங்கதான் முதல் தடவை பார்த்து என்னை பின்பற்றி வான்றார். ஆனா யோவான் கூட இவங்க யாரா இருந்திருக்கிறாங்க? சீடரா இருந்திருக்கிறாங்க. அப்போ இந்த அனுபவத்தை ஏற்கனவே பெற்றவங்க தான் இவங்க. எந்த அனுபவத்தை? ஒரு குருவுக்கு சீடரா. அப்போ வந்து இவங்க ஃபுல் டைமா என்னவா இருக்கிறாங்க? மீனவர்களா இருக்கிறாங்க. பார்ட் டைமா என்ன இருக்கிறாங்க? சீடர்களா இருக்கிறாங்க. அப்ப நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், இவங்களுக்கும் இயேசுவுக்குமான அந்த உரையாடல் இது முதல் தர அல்ல. ஏன்னா இவங்க யார் கூட இருந்தவங்க? யோவான் கூட இருந்தவங்க. அப்ப யோவான் யாரை குறித்து பேசினே இருக்கிறாரு? இயேசுவை குறித்து பேசிட்டே இருக்கிறார். அப்ப இயேசு போறாரு, இயேசுவை யார் காட்டுறாரு? யோவான் காட்டுறாரு. என்னன்னு காட்டுறாரு? அந்த அந்த வசனத்தை வாசிங்க. நம்ம ரொம்ப, நான் கூட இன்னைக்கு நேத்து இதை படிக்கும் போது எனக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா இது, நம்ம இது ரெண்டுமே என்ன பண்ணல, லிங்க் பண்ணவே இல்லையே. இவர் வந்து இயேசுவை கூப்பிட்டாரு, இயேசுவை பின்பற்றி வந்தாருன்னு தானே நம்ம நினைச்சுன்னு இருக்கிறோம். கிடையாது. இவர் ரொம்ப நாளா யாரை பின்பற்றிட்டு இருக்கிறாங்க? யோவானை பின்பற்றி இருக்கிறாங்க. இயேசுவையும் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இயேசுவை குறித்து தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது வாசிங்களேன், அது ரொம்ப அழகா இருக்கு. ம்
அப்படி சொன்னதை சீஷரும் இயேசுவுக்கு பின் சென்றார்கள்.
ரைட். இல்ல அதுக்கு முன்னாடி சொல்றாருல, என்ன சொல்றாரு?
இதோ தேவாட்டு தேவாட்டு
இதோ தேவாட்டுக்குட்டி அப்படின்னு யார் அடையாளப்படுத்துறாரு?
யோவான்.
யோவான் அவரை அடையாளப்படுத்துகிறதாக நாம் பார்க்கின்றோம். இப்ப இதை கேட்ட பிறகு அவங்க ரெண்டு பேரும் யார் பின்னாடி போறாங்க? இயேசுவுக்கு பின்னாடி போறாங்க. அப்ப போகும்போது இயேசு கேட்கிறார், எதை தேடுகிறீர்கள்? அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவரே நீர் எங்கே தங்கி இருக்கிறீர் என்று. அப்ப அவர் என்ன சொல்றார்? வந்து பாரு. இப்ப இது ரெண்டு வார்த்தைக்கு வித்தியாசம் இருக்குது. ஆஹ் இங்க கூடும்போது என்ன சொல்றாரு? இங்க மத்தேயுல வரும்போது என்ன சொல்றாரு பாருங்க, என்னை என்னை பின்பற்றி வா அப்படின்றாரு. யாருக்கிட்ட? அதே பேதுருக்கிட்டயும் அதே ஆஹ் யோவா இவரு யார் அது இன்னொருத்தர் அந்திரேயா கிட்டயும் சொல்றாரு. இப்போ இதே இடத்துல என்ன சொல்றாருன்னா, நீர் எங்கே தங்கி இருக்கும் போது வந்து பாரும். இந்த ரெண்டு வார்த்தையும் ரொம்ப முக்கியமான வார்த்தை. என் என்னை பின்பற்றி வா, ஃபாலோ மீ. அடுத்தது வந்து பாரும், கம் அண்ட் சி. இப்போ இந்த ரெண்டும் ஏன் முக்கியமானது அப்படின்றால், குரு எப்படிப்பட்டவர் அப்படின்னு என்ன பண்றாங்க, அறிந்து கொள்ளணும்னு யார் ஆசைப்படுறாங்க? இந்த சீடர்கள் ஆசைப்படுகிறார்கள். அப்ப இயேசுவும் இவர்களை குறித்து என்ன பண்ணியிருக்கிறாரு? அறிந்திருக்கிறார். ரைட். அப்போ எது முதல்ல நடந்திருக்கும்னு யோசிங்களேன். இல்ல, யோவான்ல வருது முதல்ல நடந்திருக்குமா, மத்தேயுல வருது முதல்ல நடந்திருக்குமா? அது ஒரு பெரிய கேள்வியா தான் இருக்குது இப்ப வரைக்குமே எனக்கு. ஏன்னா இங்க என்ன சொல்றாரு, என்னை பின்பற்றி வான்றாரு, ரைட்டா? ஆனா இங்க என்ன சொல்றாரு, வந்து பாருங்க. அப்ப இவங்க எங்க போயிருப்பாங்க? கண்டிப்பா இயேசுவிடத்துல போய் இயேசு எங்க தங்கி இருக்கிறார், அவர் ஊழியம் பண்றதெல்லாம் என்ன பண்ணிருப்பாங்க, பார்த்திருப்பாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், ஒருவேளை இதுதான் முதல் நிகழ்ச்சியா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னை பின்பற்றி வானோன்னா இவங்க பின்பற்றி போயிட்டே இருப்பாங்க. அப்ப யோவானுடைய யோவானும் அவரை பத்தி சொல்லும் போது முழுசா இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கிறது. ரைட். இப்போ வந்து இது ஒரு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு எனக்கு. எது கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு, எது முதல்ல நடந்தது? ரைட். எந்த ஈவெண்ட் முதல்லன்றது ஒதுக்கி வச்சிருங்க. ஆனா இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளுகின்ற பாடம் என்ன அப்படின்னா, இவங்க கடவுளை குறித்து ஒரு தேடலோடு இருக்கிற மனிதர்கள். யாரு? பேதுருவும் அந்திரேயாவும். அவங்க என்னதான் மீனவர்களாக இருந்தாலும், உடலை வருத்தி வேலை செய்தாலும், அவங்களுக்கு படிப்பறிவு இல்லைன்னா கூட கடவுளை குறித்தான பயபக்தியும் கடவுளை குறித்தான தேடலும் இருக்கிறது. இன்னைக்கு கூட நீங்க பாருங்களேன், நம்ம திருச்சபையில நல்லா படிச்சவங்க அறிவாளிகள்லாம் இருப்பாங்க. ஆனா கடவுள் நம்மளே தெரிஞ்சிருக்கிறார். ஏன்னா நமக்கு தான் அந்த, அதுக்கு நம்ம படிக்கல நல்லா அர்த்தம் கிடையாதுங்க. ஏன்னா என் வாழ்க்கையில இருந்து நான் சொல்றேன், என் கிளாஸ்ல நல்லா படிக்கிறவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க ஆஹ் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம். ரைட். ஆனாலும் கடவுள் என்னை அதற்காக தெரிந்து கொண்டார். அப்ப கடவுளுக்கு அதீத ஞானவான்கள் தேவையில்லை, கடவுளுக்கு அதீத ஞானவான்கள். பவுல் சொல்றாரு பாருங்க கொரிந்தியர்ல, ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாக அவர் பைத்தியங்களை தெரிந்து கொள்ளுகின்றார். இந்த சாக்ரடீஸ், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் இப்படிப்பட்ட அறிஞர்களை வெட்கப்படுத்தும்படியாக கடவுள் சாதாரண மீனவர்களாகிய அந்திரேயாவையும் சாதாரண மீனவனாகிய பேதுருவையும் கடவுள் என்ன பண்றாரு, தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆமென். நான் எப்பவுமே என் வாழ்க்கையில நம்புகிற ஒரு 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 காரியம் என்னன்னா, கடவுள் தகுதியானவர்களை தெரிந்து கொள்கிறவர் அல்ல, தெரிந்து கொள்கிறவர்களை தகுதியானவர்களாக மாற்றுகிறவர்களாக இருக்கிறார். நீங்க பர்ஃபெக்டா இருந்தா God doesn't choose you. நீங்கள் எல்லாமே பலவான்களாக, ஞானவான்களாக, ஆற்றல் நிறைந்தவர்களாக, அதிகாரம் நிறைந்தவர்களாக இருந்தால் கடவுளுக்கு தேவையில்லை. ஏன்னா நீங்க அப்படிப்பட்டவர்கள், உங்கள் சுயத்தை சார்வீங்க. ஒருவன் ஒன்றுக்கும் உதவாதவனாக, ஞானம் இல்லாதவனாக, அறிவு இல்லாதவனாக, குரலற்றவனாக, வலுவற்றவனாக, எல்லாராலும் ஒடுக்கப்பட்டவனாக இருக்கிறவனை தான் கடவுள் தெரிந்து கொண்டு அவனை கடவுள் ஆற்றல் படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அப்ப இங்க நான் புரிந்து கொள்ளுகின்றது, இந்த பேதுருவையும் இந்த அந்திரேயாவையும் கடவுள் தெரிந்து கொள்கின்றார். அவங்க அவரை தேடி போல, அவர் தான் அவங்களை தேடி போறார். அப்போ இந்த உரையாடல் வந்து ஒரு நீண்ட காலமா இருக்கிறது. அப்போ இயேசுவை பற்றி இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க, இயேசுவிடத்துல போறாங்க, பாக்குறாங்க, வராங்க. ஆனா இயேசுவை பின்பற்ற அவங்களுக்கு மனசு இல்லை, அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப நான் என்ன யோசிக்கிறேன்னா, முதல் கால் அதுவா தான் இருந்திருக்கும். எதுவா இருந்திருக்கும்? யோவானா தான் இருந்திருக்கும். யோவான்லாம் அவரை குறித்து அறிஞ்சு அவர் பின்னாடி போயிருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு அந்த வேலையை விட்டு வர்றதுக்கு மனசு இல்லாத போது ஆண்டவரே அவரை தேடி போய் என்ன சொல்றாரு, என் பின்னே வாருங்கள் அப்படின்னு போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய தொழில எல்லாம் அந்த இப்போ இங்க மத்தேயுக்கு வந்துருங்க, மத்தேயுல வாசிங்க.
பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் என்றார்.
ம் உங்களை மனுஷர்களை பிரிக்கிற ஆக்குவேன் என்றார்.
உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
ரைட். அப்போ ரெண்டாவது குறிப்பு நமக்கு என்னன்னா, அவங்க என்ன பண்றாங்க, வலைகளை விட்டுட்டு போறாங்க, அந்த போட்டு அங்கேயே விட்டுட்டு போறாங்க அப்படின்றது. அப்ப அந்த போட்டு வலை எல்லாம் வந்து சாதாரண காரியம் இல்லை. அப்ப அவங்க வாழ்வாதாரத்தை என்ன பண்றாங்க, விட்டுட்டு போறதாக நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். ரைட். இப்ப அடுத்தது ரெண்டு செட் ஆஃப் பீப்புளை கூப்பிடுறாரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அடுத்து வராங்க பாருங்க. அவ யார் யாரு? செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் அவன் சகோதரன் யோவானும் ஆகிய இருவரை என்ன பண்றாரு ஆண்டவர் அழைக்கிறார்.
யாக்கோபும் அவன் சகோதரன் யோவான் யோவான்
இவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, வலைகளை பழுது பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த வலைகளை பழுது பார்க்கிறார்கள் அப்படின்னும் போது இவர்களும் அந்த மீனவர்களாகவும் அந்த ஆஹ் அந்த நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, அந்த கேஸ்டிக் நெட் வலைகளை தூக்கி எறிகிறவர்களாகவும் அந்த குழுவை சார்ந்தவர்கள் தான். இவர்களும் யாரை பின்பற்றி போகிறாங்க, இயேசுவை பின்பற்றி போகிறார்கள். ஆஹ் அடுத்தது அந்த இருபத்தி ரெண்டாம் வசனம் ரொம்ப முக்கியமானது. தங்களுடைய ஆஹ்
உடனே அவர்கள் படவையும் தங்கள் தகப்பனையும் விட்டு அவருக்கு பின் சென்றார்கள்.
ரைட், அவங்க அப்பாவை என்ன பண்றாங்க, விட்டுட்டு போறாங்க. இதே இன்னொரு இடத்துல நம்ம வாசித்தா ஒருத்தன் ஆண்டவர் என்னை பின்பற்றி வான்வான். அப்ப அவன் என்ன தெரியுமா சொல்லுவான், அப்ப எங்க அப்பா என்ன ஆயிட்டுக்கிறாரு, இறந்துட்டாரு, நான் போய் என்ன பண்றேன், அடக்கம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னுவாரு. ஆனா இவனுங்க பாரு, அப்பா உயிரோட இருக்கிறாரு, அப்பா விட்டு என்ன பண்றாங்க, இயேசு பின்னாடி வருகிறதாக பார்க்கிறோம். அப்ப ஆண்டவர் அவனிடத்துல சொல்லுவாரு, மரித்தவர்கள் மரித்தவர்களை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்றாரு. அப்ப இயேசு இந்த சீடர்களையும் அவர் என்ன பண்றாரு, இருவரையும் அழைக்கிறார்கள். இவர்களும் தங்களுடைய வாழ்வாதாரத்தையும் தன்னுடைய தகப்பனையும் தன்னுடைய வலைகளையும் தன்னுடைய படகையும் என்ன பண்றாங்க, விட்டுட்டு பின் செல்கிறதாக நாம் பார்க்கின்றோம். இன்னைக்கும் கடவுள் நம்ம இடத்துல சொல்றார், என்னை பின்பற்றி வா. இப்ப என்னை பின்பற்றி வான்னு சொல்லும் போது நம்ம போட்டையும் நம்முடைய நெட்டையும் நம்முடைய தகப்பனையும் தூக்கின்னு பின்னாடி போக முடியாது. என்னை பின்பற்றி வா அப்படின்னு ஆண்டவர் கூப்பிடுறாருன்னா அப்ப நம்ம என்ன பண்ணோம், எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும். ஆண்டவரே நான் வரேன், இதை கூட்டின்னு வரேன், அதையும் கூட்டு வரேன்னா ஆண்டவர் சொல்வார், இல்ல இல்ல நீ வேணா, நீ அங்கேயே இருந்துரு அப்படின்னு. அப்ப அந்த அழைப்பை பெற்றுக்கொண்ட நாம் அந்த அழைப்புக்கு பாத்திரவான்களாக அந்த அழைப்புக்கு எல்லாவற்றையும் இழக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த சீடத்துவத்தின் முதல் கிரியையுமே என்னன்னா தன்னை இழத்தல், தன்னை சார்ந்தவைகளை இழத்தல். ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் தன்னை தானே வெறுத்து, வெறுக்கிறது அப்படின்றதுக்கு என்ன டெபினிஷன் கிரேக்கத்துல இருந்து கொடுக்குறாங்கன்னா வெறுமையாக்குறது. வெறுமையாக்குறது அப்படின்னா என்னிடத்தில் எதுவுமே இல்லை, அதிகாரம் இல்லை, பணம் இல்லை, செல்வம் இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்லி என்னுடையவைகள் எல்லாத்தையும் நான் விட்டுட்டு யார் பின்னாடி வருது? இயேசுக்கு பின்னாடி. இப்ப நான் கூட சொல்றேன், ஐயா நம்ம எல்லாமே வந்து இயேசுடைய சீடர்களை போல மாறிடலாம், உங்க எல்லாவற்றையும் விட்டுட்டு வாங்கினா எத்தனை பேர் வருவீங்க? ஐயோ நீங்க வேற ஏழு மணிக்கு போய் வீட்டுல சாப்பாடு செய்யணும், யார் போய் செய்யறது, பிள்ளைக்கு ஸ்கூல் அனுப்பணும், இது இருக்குது அது இருக்குது, அவங்களெல்லாம் அனுப்பிட்டு நான் என்ன பண்றேன்? ஆண்டவர் சொல்றார், நீ அந்த வேலையை பார்த்துக்கோ, நீ வராத அப்படின்னு. அப்போ அந்த ஒப்படைப்புன்றது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறது அருமையான தேவச்சனமே. அப்ப இந்த சீடர்களிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறது அந்த கமிட்மெண்ட். இதுதான் அந்த மூன்று அடிச்சுவடுகளாக சொல்ல வந்த அழைப்பின் அடிச்சுவடுகள். கர்த்தர் ஆஹ் இந்த அழைப்பை வந்து யாருக்கு கொடுக்கிறார் என்றால் சாதாரண எளிய மக்களுக்கு, ஆஹ் எந்த பின்புலமும் இல்லாத மக்களுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். அடுத்தது அந்த அழைப்புக்கு இவங்களுடைய உடனடி பதில் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இம்மிடியட் ரெஸ்பான்ஸ். அவங்க மறு வார்த்தையே சொல்ல, ஆண்டவரே இப்படி அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல, உடனடியாக அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். Immediately they responded, they follow Jesus. அவ என்னை பின்பற்றி வான்னு சொன்ன உடனே உடனடியாக அவர்கள் எல்லாவற்றையும் விட்டு உடனடியாக இயேசுவின் பின்னே போகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அப்போ கடவுளுடைய அழைப்புக்கு நாம் உடனடியாக பதில் அளிக்க வேண்டியதாக இருக்கிறதாக நாம் மாற்றுகின்றோம். மூன்றாவது உருமாற்றத்தின் அடிச்சுவடுகள். இதுதான் ரொம்ப அழகான பாயிண்ட். அதுவரையிலே எளிய மக்களாய் மீனவர்களாய் இருந்தவர்கள் அது முதல் இயேசுவின் சீடர்களாய் அடையாளப்படுத்தப்பட்டார்கள். இந்த பேதுருவும் இந்த அந்திரேயாவும் இவங்க சாதாரண ஆட்கள் அல்ல. அப்போஸ்தலர்ல ரெண்டாம் அதிகாரம் மூணாம் அதிகாரம் நாலாம் அதிகாரத்துல எல்லாம் வாசி பாருங்களேன். பேசவே தெரியாத மனுஷன் ஒரு பெரிய அருளுரை ஆற்றார். அந்த கூட்டத்துல குறைஞ்சது மூணாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவர் பேசின பேச்சுல அந்த மூணாயிரம் பேர் என்ன பண்றாங்க? ரட்சிக்கப்படுறாங்க, ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. இன்னொன்னு அவங்க நடந்து போறாங்க. ஒருத்தன் கேட்கறான், ஐயா சாமி பிச்சை போடு அப்படின்னு. அப்ப அவன் சொல்றாரு, என்னிடத்தில் வெள்ளியும் பொன்னும் இல்லை, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே யாரு? இதே பேதுரு தான், இதே அந்திரேயா தான், இதே யாக்கோபு தான், இதே யோவான் தான். ஒரு காலத்தில் மீன்களுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருந்தவர்கள், காற்றை கணக்கிட்டு கொண்டிருந்தவங்க. இந்த காற்று அடிச்சா இந்த இடத்துல மீன் இருக்கும், அந்த காற்று அடிச்சா அந்த இடத்துல மீன் இருக்கும், தண்ணி இவ்வளவு ஆழத்துல இவ்வளவு சூடா இருந்தா இங்க மீன் இருக்கும் அப்படின்ட்டு மீன்களை தேடுகிறவர்களாக வலையை விரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களை மனிதர்களை பிடிக்கிறவர்களாக டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுகிறார். ரைட்டுங்களா? இன்னொன்னு, இதுவும் இதுவும் ஒண்ணுதான், எதுவும் எதுவும் ஒண்ணுதான். மீன் பிடிக்கிறது ஒண்ணுதான், மனிதர்களை பிடிக்கிறது ஒண்ணுதான். மீனையும் சூழ்நிலையும் புரிஞ்சாதான் மீனை பிடிக்க முடியும். எந்த காற்றுக்கு எந்த மீன் கிடைக்கும், எந்த உஷ்ணத்துக்கு எந்த மீன் கிடைக்கும். சில மீன் வந்து அதிக உஷ்ணமா இருந்தா மேல வரும், சில மீன் அதிக உஷ்ணமா இருந்தா அடியில போயிடும். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய வலது பக்கத்துல போடு அப்படின்னா. அது ஒரு மீன் கிடைக்காத போது. அப்போ அந்த காலத்தையும் அந்த தட்ப வெப்பத்தையும் புரிந்து கொண்டவனால தான் என்ன பண்ண முடியும், மீனை பிடிக்க முடியும். அதே போல மனிதனை புரிந்து கொண்டால்தான் மனிதர்களை பிடிக்க முடியும். ஆண்டவர் இயேசு மீன்களை பிடித்து கொண்டிருந்த அந்த மனிதர்களை மனிதர்களை பிடிக்கக்கூடிய மனிதராய் மாற்றுகின்றார். ஆமென். அப்ப அவங்க வாழ்க்கையே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ளாக போகுது. உண்மையிலே ஆஹ் ஒண்ணுமே படிப்பறிவில்லாத பேதுரு இன்னைக்கு திருச்சபையின் போப் அவர் தான். இன்னைக்கு நீங்க யோசித்து பாருங்களேன், போப்புன்றது எவ்வளவு பெரிய அதிகாரம். உலகத்துல இருக்கிற எல்லா நாட்டு தலைவர்களும் போப்புடைய வார்த்தைக்கு கட்டுப்படுறாங்க. குறிப்பா அமெரிக்கா ஜனாதிபதியாக இருக்கட்டும், இங்கிலாண்டா இருக்கட்டும், எல்லாருமே யார் சொல்றதுதான்? போப்பு தான். போப்பு என்ன சொல்றாரோ அதுதான் வேத வாக்குன்ற மாதிரி. என்னதான் இவங்க ராஜாக்களுக்கு ராஜாக்களாக இருந்தாலும், நாடுகளுக்கு அரசர்களாக இருந்தாலும், இவங்க எல்லாமே அந்த அதிகாரத்துக்கு உட்பட்டவர்கள் தான், கடவுளுடைய ஆளுகைக்கு உட்பட்டவர்கள் தான்றாங்க. ரைட்டா? இப்ப இப்படிப்பட்ட போப்புடைய முதன்மையானவரே யாருன்னா இந்த பேதுரு தான். அப்போ வலைகளுக்கு பின்னாடி மீன்களுக்கு பின்னாடியே ஓடிக்கொண்டிருந்த பேதுருவை கடவுள் எவ்வளவு பெருசாக மாற்றி அவரை உயர்த்தி வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. இன்னைக்கும் கடவுள் நம்மளை அழைக்கிறார். நம்மளை உடனடியாக அதுக்கு பதிலளிக்க அவர் எதிர்பார்க்கிறார். எதிர் நம்ம அந்த பதிலை உடனடியாக கொடுக்கும்போது நம்முடைய வாழ்க்கையை கம்ப்ளீட்டா அவர் மாற்றுகிறவராக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஞான தேவச்சனமே, இன்னைக்கு நாம் எதுக்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்க போறோம்? மீன்களுக்கு பின்னாடியா? வலைகளுக்கு பின்னாடியா? படகுகளுக்கு பின்னாடியா? நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு பின்னாடியா? இல்ல கடவுளுக்கு பின்னாடியா? ஆண்டவர் சொல்றார், என்னை பின்பற்றி வா, ஃபாலோ மீ அப்படின்னும் போது இயேசு எவ்வழியில் போகிறாரோ அவ்வழியில் போவதற்காக கடவுள் நம்மை அழைக்கிறார். இயேசுவின் வழி என்பது சாதாரண வழி அல்ல, அது அசாதாரணமான வழி, கடுமையான வழி. நிறைய பேர் அந்த வழியில போயிட்டு என்ன பண்ணிட்டாங்க, திரும்பி வந்துட்டாங்க.
இது கடினமான உபதேசம் சொல்லி பின்னாங்க வந்துட்டாங்க. ஆனா இதுல கடைசி மட்டும் நிலை நிறுத்திருக்கிறவன் அந்த நிலை வாழ்வை பெற்றுக்கொள்வான். அப்ப இன்னைக்கு நீங்க எதை நோக்கி நாம் நகருகின்றோம்? அந்த நிலை வாழ்வை, அந்த ஃபைனல், அந்த எவர்லாஸ்டிங் லைஃப் அப்படி சொல்லுவாங்க, அழியா வாழ்க்கைக்கு நாம் போக வேண்டும் என்று யோசிக்கிறீங்கன்னா அப்ப இயேசுவை நாம் உண்மையும் உத்தமமாய் பின்பற்ற வேண்டியதா இருக்கிறது. இந்த காலை வேளையிலே அந்த இயேசுவை பின்பற்ற நம்மை முழுமையாக அர்ப்பணிப்போம். அதனாலதான் நீங்க இன்னைக்கு காலைல இங்க இருக்கிறீங்க, ரைட்டா? இந்த இந்த பாஸ்டேட்ல முன்னூத்தி ஐம்பது குடும்பம் இருக்குது, ஆறு திருச்சபைகள் இருக்கு. ஆனா கர்த்தர் இந்த அறுபது பேரையோ ஐம்பது பேரையோ தெரிந்து கொண்டது என்னவென்றால், என்னை பின்பற்றி வா. ஆமென். அப்போ அவர்களை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவராயிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். கண்டிப்பா நீங்க அந்த அவருடைய அழைப்புக்கு நீங்க எஸ்ன்றீங்கன்னு வச்சீங்களா, நீங்க இன்னைக்கு அங்க இல்லை இங்க நிக்க வைப்பார். ஆமென். உங்களை இன்னும் அதிகமாக அவர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நீங்கள் மீன்களை பிடிக்கிறவர் அல்ல, மனிதர்களை பிடிக்கிறவர்கள். நீங்கள் மனிதர்களை பிடிக்கிறவர்களாக உங்களை மாற்ற, உங்களை அந்த மாற்று உருவாக்கத்துக்குள்ளாக வழி நடத்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் சொல்லி நான் இங்கே நிறைவு செய்கிறேன். கடவுள் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென்.